இணைகின்ற அன்னை சபூரா தாய்க்கும் தாய் தமிழுக்கும் வணக்கங்கள் யாவோருக்கும் வணக்கம் எனது சிறப்பு அழைப்பினை ஏற்று அவசரமாக திடீரென்று அழித்து வந்திருக்கும் உங்கள் யாவருக்கும் சிறந்த ஆழ்ந்த வணக்கங்கள் இல்லை நான் அரசியலையும் சினிமாவிலேயும் நாற்பது வருஷமாக இருக்கேன் நடிகனாகிறதுக்கு முன்னாடி இருந்தே பொது வாழ்க்கையில் இருக்கேன் ஈழப் போராட்டம் காவிரி நீர் போராட்டம் பல சிறைக்கு சென்றிருக்கேன் கவர்னர் மாளிகை முன்னாடி போராடினேன் அடுத்த நாள் காலையில் ரேப்புன்னு கைது பண்ணப்பட்டேன் அதை பதினோரு வருடங்கள் கழித்து நடைபெற இன்னும் ஐம்பது லட்ச ரூபாய் நச்சீடை கொடுக்கணும்னு குறிப்பிட்ட பெண்ணுக்கு உத்தரவு வந்தது அப்புறம் இதெல்லாம் சொல்ல காரணம் இருக்குது லேண்ட் கிராபிங்கில் கைது செய்யப்பட்டேன் இதே வீட்டுக்கு கீழே வாக்கிங் பண்ணிட்டுருக்கீங்கள என்ன எதுன்னு எதுவுமே சொல்லலை அவங்க பெருசாக செய்திகள் வந்தது சிறைக்கும் போனேன் அந்த லேண்ட் கிராபிங் எல்ஜி இருந்தும் முழுக்க முழுக்க நிரபராதின்னு விடுதலை செய்யப்பட்டு பத்து லட்சம் ரூபாய் தமிழ்நாடு அரசுக்கார கவர்மெண்ட் கஜானாலருந்து எனக்கு திருப்பி எனக்கு கிடைச்சது நான் கட்டின தொகை ஆனால் நான் அதெல்லாம் வெளியில் செய்தியாக வராது எனது ஏதாவது ஒன்றுனா தலையங்கத்துல போடுவாங்க இப்போ இங்கே வந்திருக்காங்களான்னு தெரியல இரவு ஒரு பார்த்தேன் நானாக விமர்சனங்களையெல்லாம் கடந்து போயிடுவேன் சில நேரம் கடைஞ்சும் பேசிடுவேன் நான் யதார்த்தமான மனிதன் லைவ் போயிட்டுருக்கோ ஆ இதில் என்னென்னா இரவு என்ன நியூஸ் தமிழ் டுவெண்ட்டி ஃபோர் இங்கே வரலையோ வந்தாலும் ஒன்றும் வரவேற்கிறேன் தப்பு இல்லை அதில் ஒருத்தர் நடுவில் உட்காந்துக்கிட்டு என்ன மன்சூர் அலிகானா அதிமுக அந்த அளவு திறந்தாழ்ந்து போயிருச்சா அவரெல்லாம் கூப்பிட்டு பேட்டி எடுக்கிற அளவுக்கு சீட்டு கொடுக்குற அளவுக்கு நல்லா பேசியிருந்தாங்க நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த இடத்துக்கு வந்திருக்கிறேன் ஒரு நடிகை நான் எவ்வளோ எவன் காசுலேயும் நான் சம்பாரித்தது இல்லை எவனே இது வரைக்கும் பதினாலு பதினஞ்சு படங்கள் தயாரிச்சு ஏத்தனையும் ஆயிரக்கணக்கான பேருக்கு வேலை கொடுத்துருக்கேன் பத்து பைசா கடன் யாருத்தையும் வாங்கலை நான் சம்பாதித்து இதே இருந்து ரியல் எஸ்டேட் பண்ணி சம்பாதிச்சு பத்து கோடிக்கு மேலே செக் பேசிஸ்ல கடன் கொடுத்து இன்றைக்கி சென்னை முழுக்க எண்ட கடன் வாங்கினவங்க இருக்காங்க குசு குசுன்னு பேசாமல் இருங்க செய்து இந்த வில்ல நடிகர் எனக்கு கடன் தர வேண்டியவங்க தான் இருக்காங்க நான் யாருக்கும் கடன் படலை இந்த தொலைக்காட்சியிலோ அந்த ஊடகங்களை பார்த்துட்டு இருக்க கடன் வாங்கிய நபர்கள் இருந்து இந்த பக்கம் அடையாறு வரைக்கும் அவர்களாக வந்து ஏதாவது காசை திருப்பி கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் நஞ்சே இல்லை பத்து லட்சம் இருபத்தஞ்சி லட்சம் திருப்பி கொடுத்தீங்கன்னா பேர் உதவியாக இருக்கும் அந்த மாதிரி நியாயமான நான் இருக்கேன் முன்னிக்கோம் இப்போ இது யாருன்னு பாரு பின்னாடி அதிமுகங்கிறது ஒரு சாதாரண இயக்கம் இல்லை அது எம்ஜிஆரால் ஆரம்பிக்கப்பட்டு அது இந்த மண்ணோடு பிணைந்த ஒரு மாபெரும் இயக்கம் அதில் எனக்கு ஒரு உறுப்பினர் சீட்டு கொடுத்து போட்டி போட வைக்கிறாங்கன்னொன்னு அவர்களால் அதை பொறுத்துக்க முடியல இவனெல்லாம் எம்பி ஆவரதா இவன் போனார் அங்கே பரோட்டா போட்டார் இங்கே இட்லி போட்டார் சுட்டாரு டேய் நீ போய் போராடி பாரு நான் பேட்டன்ட் ரைட்ஸ் கேட்கல மக்களோட மக்களாக இந்த காரில் எத்தனையோ கொப்பளங்கள் வந்துருக்கு பல முறை தெருவில் கொட்டு அடிக்கிற உக்கிற வெயிலில் நடந்து போயிருக்கேன் பல மக்களை சந்திச்சிருக்கேன் எல்லாம் தேர்தல்னு மட்டும் இல்லை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது அந்த அந்த ஊடக நண்பருக்கு சொல்லிக்கிறேன் இங்கே பாவம் ஏதோ எலும்பு துண்டுக்காக திங்கிற ஏதோ ரெண்டு கால் பிராணியாக வாழ்ந்துட்டு போங்க என்னால் நீங்கள் உங்களுக்கு சம்பளம் கிடைக்குதுன்னா நான் என்ன சந்தோஷப்படுறேன் என்ன மேலும் திட்டுங்க ஆனால் என்னை தரம் மாதிரியோ என்னை மட்டம் தட்டி நீங்கள் மேலுக்கு வரலாம்னால அந்த ஊடகமும் நினைக்க வேணாம் அங்கே வேலை செய்கிறங்களும் நினைக்க வேணாம் மக்கள் வந்து தெளிவாக இருப்பாங்க நான் சொல்ல வந்தது அதுதான் இந்த அது எந்த அரசியல் சார்ந்த கட்சின்னு எனக்கு தெரியாது அவ்வளவு கேவலமா என்ன நீ எல்லாம் மனுஷனா இவனுக்கெல்லாம் சீட்டு கொடுக்கலாமா போயும் போயும் இவர் ஒரு ஆள் தான் கிடைச்சதா உனக்கு நீ அதிமுகனா அவரோட எடப்பாடி பழனிசாமி அவர் கால் தூசிக்கு கூட நீ ஈடு இல்லை அதனால புரிஞ்சுக்க உழைச்சி முன்னேறி வந்தவங்க யாராக இருக்கட்டும் இங்கே திமுக இருக்கட்டும் அதிமுக இருக்கட்டும் நாங்கள் பங்காளி சென்ற நாங்கள் பார்த்துக்குறோம் புரியுதுங்களா இப்போ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா அது யார் நடத்துகிறான்னு தெரியல தொடர்பு கொள்ள முடியல பாஜக சார்ந்த ஒரு ஊடகம்னு நினைக்கிறேன் இருந்துட்டு போங்க இந்த மண்ணுக்கு சம்பந்தம் இல்லாத ஒரு இயக்கத்தை இங்கே வேறு ஒன்றை நாங்கள் விட மாட்டோம் நீ எங்கேருந்து வந்த உன் பாரம்பரியம் என்ன இன்றைக்கி சிஏஎன்னு போட்டு குடியுரிமை சட்டன்னு போட்டுட்ருக்கீங்களே உங்கள் குடியுரிமை என்ன நீங்க இங்க இருந்து வந்தீங்க பாட்ட இன்னொரு வருஷம் இந்த நாட்டை ஆண்டு இந்த நாட்டு பூரக்கூடிகள்னாங்க இஸ்லாமியர்னு சொல்லலை தாழ்த்தப்பட்டவர்கள் தலித்துகள் இப்படி எத்தனை மக்கள் இந்த அதாவது இந்த இடையிலே ஒரு தொலைக்காட்சியில பாக்குற சத்தியம்னு நினைக்கிறேன் விளம்பரம் அதிகமா அதுல தான் பிரதமர் மோடி அவர்களது வருது மேரா பாரத் மேரா பரிவார் அதாவது ஒரு வெறியோட ஒரு பிரதமர் பேசுறார் அதன் பொருள் என் பாரதம் என் குடும்பம் நாங்களும் சொல்றேன் அதே தொலைக்காட்சியில் நீங்க முஸ்லீம் சிக் இசாயி சப்க இந்தியா மகான் இந்தியா மகான் அமாரா பாரத் சப்கா பாரத் இட்ஸ் ஃபார் ஆல் ஃபார் அதுதான் இந்துஸ்தான் கூட்டப்பட்டதை நோக்காவது என்ன கிழிக்கிறியா நினச்சிட்டு இவனுக்கெல்லாம் என்ன சீட்டு கொடுக்க கொடுக்காதுன்னு அவங்க ஏதோ பண்ண பாக்குறாங்க டேய் உன்ன மாதிரி எங்கள் அப்பா கோடி வந்தாலும் என் வளர்ச்சியோ மக்கள் என் மேலே இருக்க வச்சிருக்கிற அன்போ உங்களால் ஒன்றும் பண்ண முடியாது நான் சாதாரணமான கில்லு கீரை எதோ எறும்பு மாதிரி நசுக்கிட்டு போனாங்களெல்லாம் நீ நினைக்காதீங்க அது எல்லாத்துக்குமே தெரியும் வெட்ட வெட்ட தலைக்கிறவன் அது ஆமையா இன்னொரு இயக்கமும் பேசிக்கிட்டு இருக்கு நாங்கள் கொடுத்த கடிதத்தின் மேரில் நிர்வாகிகள் கொண்டு போய் கொடுத்தாங்க அதன் மேரில் அடைச்சாங்க அதுதான் அது ஆ அது உண்மைதான் ஐயா நாங்கள் ஆரணியிலும் பொட்டிவிடுறோம் இங்கேயும் ஐந்து தொகுதிகளில் போட்டிக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கோம் அதற்கு வேலைகளை முடிக்கி விட்டுருக்கோம் எங்கள் பொருளாதார சக்திக்கு ஏற்று வேலைகள் நடந்து போய்கிட்டுருக்கு இந்த நிலையில் அந்த குறிப்பிட்ட நாள் அவங்க அப்பாயிண்ட்மெண்ட் இருந்தது போய் பார்த்தேன் இல்லை நான் என்ன அதிமுகவில் நான் எத்தனை வருஷம் வேலை செஞ்சேன்னு அவங்களுக்கு தெரியுமா எத்தனை போராட்டங்கள் எத்தனை பிரச்சாரங்களில் கலந்துருக்குன்னு அவங்களுக்கு தெரியுமா அதெல்லாம் அவங்களுக்கு தெரியாது கிருஷ்ணகிரியில் தொண்ணூற்றி ரெண்டாவது பொதுக்கூட்டம் அதிமுக பேசிகிட்டு இருக்கே நான் திமுகவினால் அப்போது கைது செய்யப்பட்டேன் அசோக் குமார்ங்கிற ஒரு நீதிபதியால் அந்த வழக்கில் தான் நான் பதினோரு வருடங்களுக்கு விடுதலை செய்யப்பட்டேன் சரித்திரம்லாம் தெரிஞ்சுக்கிங்க முதல்ல அம்மாவை தொண்ணூற்றொம்பது ரெண்டாயிரத்திலோ ஆட்சியில் உட்கார வைக்கிறதுல என்னுடைய ஒரு சிறிய பங்கு இருந்தது அவங்க மகாராணி மாதிரி அவங்கள போல் ஒரு இரும்பு பெண்மணி உலகத்திலேயே இல்லை அப்பேற்பட்டவங்களை எப்படி தீர்த்து கட்டினாங்க யார் தீர்த்து கட்டினான் ஊடகங்கள் நீங்கள் தான் பதில் சொல்லணும் இதே இடத்துல இருந்து காலையில் எழுந்திரிச்சு அஞ்சு மணிக்கு வாக்கிங் போவேன் ஆறு தடவை ஏழு தடவை அவங்கள பார்க்க அனுமதிக்கலை யார் சேர்த்துக்கட்டினா ஒவ்வொரு நாட்டிலையும் ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் அந்த ஸ்திரத்திறமையை கொலையை வைக்கிறது ஒரு முதல்வரை கொலை பண்ணிவிட்டு அதை சில்லற காசா சிதற தேங்காயை சிதற வைக்கிறது அதன் பயனை அனுபவிக்கிறது ஓட்டு வாங்காம எம்எல்ஏவை நூறு கோடி கொடுத்து வாங்குறது இதெல்லாம் யார் இருக்கா அந்த ஜெயலலிதாங்கிற பெண்மணி இருந்திருந்தா அவங்க இருந்திருந்தா நீ ஜிஎஸ்டியை கொண்டு வந்திருக்க முடியாது நீ நீட்டும் கொண்டு வந்திருக்க முடியாது இந்த பணச்செல்லாமே கொண்டு வந்திருக்க முடியாது இது நீங்க ஒத்துக்கிறீங்களா இல்லையா இது உண்மையா இல்லையா எல்லா திட்டமிட்ட மறுடர்னு போட்டு இதே இடத்துல இறந்த பிறகு நான்தான் தான் முதல் முறையாக குரல் கொடுத்து நீங்க சாட்சி அதுக்கு நான் சாதாரணமானதும் கிடையாது நான் அதுக்கெல்லாம் வழக்கம் போட்டு ஒரே இடத்துல கடிதம் கேட்டு வச்சிருக்கேன் ரெடியா நீ ஏன் சிசிடிவி எடுத்த அங்கே அவங்க வீட்டில் ஏன் எடுத்த எந்த ஆம்புலன்ஸில் கொண்டு போனேன் எதுக்காக யாரையும் அலோ சென்ட்ரல்ல இருந்து யார் வந்தா வந்து அப்பப்போ பார்த்துட்டு போயிட்டு போய் நியூஸ் கொடுத்துட்டு கடைசி தீர்த்து கட்டிட்டு போய் யார் உதவி ஜனாதிபதி பதவி வாங்கினா எல்லாம் நான் புட்டு புட்டு வைப்பேன் எவனை விட மாட்டேன் மேக்கப் போட்டு போயிட்டு அடுத்த ஆட்சி அமைக்க அதிகாரத்துக்கு கேட்கறதுக்காக யார் போய் நின்னால் அந்த கவர்னர் அப்படின்னு மேக்கப்பை பார்த்துட்டு ரெண்டு நாள் காய்ச்சல் வந்தாங்கன்னு இதே இடத்துல பேட்டி கொடுத்துருக்கேன் எல்லாம் எடுத்து பாருங்கள் எந்தந்த ஊடகம் என்னை சாதாரண ஒரு எறும்பாக நினச்சிக்க வேணாம் இந்த மண்ணின் மைந்தன்னா இந்த நாங்கள் எங்களது இந்திய ஜனநாயக புள்ளிகள் இந்த இயக்கம் பேர் இயக்கமாக உருவெடுக்கும் இந்தியாவை வார்த்தை நாங்கள் காமராஜர் வழியில் கக்கன் வழியில் காந்தியின் வழியில் விவேகானந்தன் வழியில் நாங்கள் பயணிப்போம் வேற எந்தெந்த கட்சிகள் பேசுகிறாங்க அதை உங்களுக்கு சொல்லணும்னு அவசியம் இல்லை பேசுகிறாங்க பேசுவோம் வெற்றி பெறுவோம் உங்க வேறு ஒரு நபர் தான் கேட்குறாங்க ஐயா ஆமய்யா ஆமாம் இப்போ தான் அங்கே தான் பயணப்பட்டுக்கிட்டு இருக்கேன் போறேன் அதாவது நானும் அரசியலில் ஊறி ஊறி அவர்கள் அழைப்பு வளர்த்துருக்காங்க நானும் சொல்லியிருக்கோம் ஒரு தொகுதி தர்றாங்க அல்லது ரெண்டு தர்றாங்க சில பேர் அதை அடுத்து ஆனால் அதுக்காக நான் காத்திருந்தேன்னா காலம் ஓடி போயிடும் அதனால் நாங்கள் போய் எங்கள் பிரச்சாரத்தை தூக்க போகிறோம் ஆமாம் வேலூர் தொகுதி இல்லை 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 அது அடுத்து அது அடுத்து நாங்கள் போய் மக்களை சந்தித்து எங்களுடைய கோரிக்கைகளையும் அங்கே பாலாறு தண்ணி பிரச்சனைகள் இருக்குது இப்போ போயிட்டு வந்து ரெண்டு நாள் பரப்புற அங்கே எல்லாத்தையும் அங்கே உள்ள ஜமாத்தார் மற்ற மக்கள் தலித் மக்கள் எல்லாரையும் சந்தித்த வகையில் காஞ்சி கிடக்குது அந்த பூமி காஞ்சி கிடக்குது சுற்றி மலைகள் அதை இயற்கையாக நீர் வர வைக்கணும் நாற்பத்தி ரெண்டுக்கு அஞ்சுக்கும் மேலே தடுப்பணைகளை கட்டிட்டாங்க அவ்வளவு தடுப்பணைகளை கட்டிட்டா தண்ணி எப்படி இங்கேருந்து வரும் இது அடுத்த கட்ட போராட்டங்கள் அங்கே காஞ்சி கிடக்கிறதுனால நான் சவாலாக எடுத்துக்கிட்டு அங்கே போய் நிற்கிறேன் அவர்கள் கொடுத்தால் பார்த்துக்கலாம் அடுத்து நாங்கள் வர்க்க போராட்டத்தை முன்னெடுக்கணும்னா சும்மா இருக்க முடியாது நான் மக்களுக்கானவன் தேர்தல் முடிவு வரைக்கும் அங்கே இங்கே நாங்கள் பாயலாம் கொல்லலாம் ஆனால் என்னை அண்டர் எஸ்டிமேட் பண்ணி எந்த ஊடகமும் நினைக்க வேணாம் பார்த்துக்கலாம் திமுக உடனான பேச்சுவார்த்தை எந்த ஆமையா அவர்கள் ஆளுங்கட்சியினர்கள் அவர்களுக்கும் கடிதம் கொடுத்திருந்தோம் இன்று மாலைக்குள் நாளைக்குள் தெரிய வரலாம் எனக்கு அதில் ஆட்சேபனை இல்லை நாங்கள் எங்கள் உழைப்பை நம்புகிறோம் எங்கள் மக்களை நம்புகிறோம் அதில் நாங்கள் உறுதியாக இருக்கிறோம் ஆமாம் இம்முறையும் அவர்கள் தான் நிற்பதாக அறிவு செய்தி கேட்கிறேன் அதை பற்றி நாங்கள் கவலை இல்லை அவர்களெல்லாம் ஆண்ட பெரும் மக்கள் ஆண்டு கொண்டிருப்பவர்கள் மிகப்பெரிய மகா அஜானு பாகுவானவர்கள் நாங்கள் எளிமையானவர்கள் எளிமையான ஏழைவாளிகளின் குரலாக பாராளுமன்றத்தில் சென்று எங்களுடைய புகழையும் உரிமைகளையும் நிலைநாட்டுவோம் அதற்கான போராட்டமே என்னுடையது ஆமா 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 அப்படி காந்திஜி நினச்சிருந்தாக்க சுதந்திரம் வாங்கியிருக்க முடியாது தானே அண்ணா நினச்சிருந்தா இவ்வளோ பெரிய சாதனையை பண்ணியிருக்க மாட்டார் தானே அவங்களுக்கு இப்போ அண்ணா பெரியார் போட்ட இயக்கங்கள் இருக்குது அவங்க பேரை வச்சுட்டு வந்துட்டாங்க இன்றைக்கி ஆண்டுக்கிட்டு இருக்காங்க நான் அதை உடச்சி நாளைக்கு சொல்லுவேன் மக்கள்கிட்ட எடுத்து இயம்புவேன் இல்லையா மிகப்பெரிய ஆபத்தான ஒரு இதில் இருக்குது நீங்கள் இவ்வளோ விவரமாக என்னை கேள்வி கேட்குறவங்க இந்த ஓட்டு மிஷினை வந்து ஒளி இதை கொண்டு வராதுன்னு ஏன் யாருமே சொல்ல மாட்டேங்கிறீங்க யாருமே ஏன் வாய் திறக்க மாட்டேங்கிறீங்க இல்லை எத்தனை பேர் அப்போ ஊடகங்கள் ஆளுங்கட்சிக்கு ஆதரவானதாகவும் என்ன சொல்கிறது ஏன் அப்படி வாய்மொழி மௌனியாக இருக்கீங்க ஐயா ஒரு இது வந்தால் தானாக முன் வந்து சோமோட்டோ வழக்கு போடுறாங்க அமைச்சர் மேலே மக்கள் போராடுறாங்க தொடர்ந்து அந்த மிஷினை வச்சு ஏமாத்து ஆட்சியில் உட்காந்துருக்கிறவன் ஒன்றா நம்பர் ஏமாத்துக்காரன் ஒன்றா நம்பர் அயோக்கிய உண்மைதானே நீங்கள் மக்கள் ஒன்றும் இல்லவா பேப்பரில் நடத்து நாளைக்கே நடத்தி பாரு அப்போ இவ்வளோ அடக்குமுறைகள் இருக்குமா ஒருத்தன் காலில் விழுந்து எஞ்சி கும்பிட்டு ஓட்டு கேட்பீங்கல்ல ஒரு காலில் விழுவிங்கல்ல இல்லை அப்போ ஏன் எல்லாம் வாய் முடிக்கிறீங்க நீங்கள் இன்றும் நான் கேட்கிறேன் இன்னைக்கு வரைக்கும் போராடிட்டு தான் இருக்கேன் ஓட்டு மிஷின் ஒரு டுபாக்கூர் ஏமாற்று வேலை ஃபோர் டுவெண்ட்டி அதை எடுத்துட்டு வாக்கு சீட்டில் தேர்தல் நடத்துன்னு போராடுறோம் எந்த நீதிபதி காதிலும் விழமாட்டேங்கிறது இவர் சொன்னார் என்னோட சாதனை என்னென்னு நாலு வருஷம் முன்னாடி அஞ்சு லட்ச ரூபா செலவழித்து பல தடவை ஃப்ளைட்டுக்கு போயிட்டு போயிட்டு வந்து டெல்லியில் நான் ஃபார்ட்டீன் பெர்சன்ட் அப்பியர் ஆகி ஆஜரானேன் இந்த ஓட்டு மிஷினை ஒழுங்கியான்ட்டு இங்கே நீ அங்கே போனாங்க அங்கே போனேன் தொடர்ந்து போனேன் ரெண்டு நிமிஷம் எழுதி வச்சுருந்தேன் நான் அப்பியர் ஆனேன் சீஃப் ஜஸ்டிஸ் இருந்தார் பேர் மறந்துவிட்டேன் ரெண்டு நிமிஷம் கேட்டார் டெஸ்மஸ் டெஸ்மஸ் அப்படின்ட்டார் ரெண்டு பக்கம் பேசிக்கிட்டே இருந்தேன் ரெண்டு பக்கம் தூக்கிட்டு போக ஆள் வந்துட்டாங்க வெளியில் வந்து என்னங்க எதுன்னா சார் நீங்கள் தான் இந்த கோர்ட்டில் அதிக நேரம் பேசியிருக்கீங்க இந்த மாதிரி ஆயிரக்கணக்கான கேஸ் இருக்கு அவங்க ஏன் கண்டுக்கவே மாட்டேங்கிறாங்க சார் அப்புறம் என்ன நீதிமன்றம் தானே இறுதி நீதிமன்றமே இப்போ இந்த நீதிபதி அவராக பண்ணிட்டு போயிட்டார் ஏன் போனார் ஆயிரம் கேள்விகள் இருக்கு இங்கே எல்லாத்தையும் சொல்ல மாட்டேன் நான் அங்கே மைக்க பிடிச்சி என்னோட வாழை சொல்லட்டுவேன் வந்துடுங்க வேறு ஏதாவது காரணம் என்ன இப்ப தானே சொன்னேன் யார் அது யார் அந்த இரும்பு பெண்மணியை தீர்த்து கட்டினது அது பட்ச படுகொலை தானே யதார்த்தமான மரணமா யதார்த்தமான மரணமா கேட்குறேன் இன்னைக்கு இவ்வளோ ஜிஎஸ்டி இவ்வளோ கொடுமை இவ்வளோ எல்லாத்தையும் போட்டு வாட்டி வதக்கி மக்களை ஏழையா நாசம் பண்ணிட்டாலும் இவங்க எல்லாருக்குமே தெரியும் ஒரே ஒரு ஆறுதலா என்ன இருக்கு அம்மா உணவகங்கள் அந்த மகாராணி போட்டு போனது இன்னைக்கு மக்களுக்கு அதுதான் ஆறுதலா இருக்கு அந்த இரும்பு பெண்மணியின் ஆட்சியை நான் இந்தியா முழுக்க கொண்டு வருவேன் இதை ஒரு சவாலாக நான் சொல்கிறேன் சமத்துவம் மிக்க ஒரு ஆட்சியாக அமை நான் பாடுபடுவேன் எவனா இருந்தாலும் சரி பார்த்துக்கலாம் மேரா பாரத் மேரா பரிவார் நை ஹமாரா பாரத் ஹமாரா பரிவார் நாற்பது வருஷமா அரசியல் இருக்கேன்னு சொல்றீங்க தேவையில்லை நான் தலைவன்னு நான் இன்னைக்கு சொல்லிக்கிட்டதே இல்லை நான் எளிமையானவன் நான் வாழ தான் விரும்புகிறேன் சாதாரணமாக கடலை வாங்கி தின்னுக்கிட்டு ரோட்டோரம் நடந்து போவேன் எனக்கு எந்த விதம் பாதுகாப்போ இதுவோ எனக்கு தேவையில்லை நீங்கள் அதை விளம்பரங்கள்னு சொன்னால் விளம்பரங்கள் இன்னைக்கு ஒரு பிரதமராக இருக்கிறவர் எத்தனை லட்சம் கோடிக்கு பத்திரிகைகளுக்கு கையுட்டு தான் அது எந்த டிவியை திறந்தாலும் விளம்பரம் நீ ஒழுங்கு வெங்காயமா நாட்டம் ஆண்டேன்னா உனக்கு எதுக்கடா விளம்பரம் எதுக்கு விளம்பரம் பாரத பிரதமரை கேட்கிறேன் அந்த ஆளுங்கட்சியினு கேட்கிறேன் பூஜா தூக்குறதுக்கு பல்லாயிரக்கணக்கான டிவி வச்சிருக்கீங்க எவங்க அப்ப முட்டு காசு எவங்க அப்ப முட்டு காசு எதுக்கு இந்த விளம்பரம் பண்றீங்க நீ ஒழுங்கு வெங்காயமா ஆட்சி ஆண்டாக்க அங்க இருந்து ஓட்டு போடுங்கன்னா போடப்படுறாங்க காகிதமில்லை படுத்துக்கிட்டு கேரளாவில் எம்பிஆர் ஜெயிக்கலையா ஜெயிக்கலையா பசுமன் முத்துராமலிங்க ஜெயிக்கலையா எம்ஜிஆர் ஜெயிக்கலையா வாருங்க ஐயா இங்க உட்காருங்க செல்லப்பாண்டியன் அவர்களே செல்லபாண்டியன் எனது ஆஹ் கொள்கை பரப்பின் மாவீரர் ஆமாம் சார் வெக்கமான சூடு சொரணு இருந்தா சோத்தத்தான் திங்குறின்னா நீ ஈவிஎம் மிஷின தூக்கி போட்டு சாதாரண எளிமையான வாக்கு சீட்டு நடத்து எதுக்கு மிஷினு யாருக்கு வேணும் மிஷினு ஆறரை லட்சம் ஆறரை லட்சம் ஒண்ணு ரெண்டு இல்ல இங்க பார் ஆறரை லட்சம் மிஷினு ரிப்பேரா போச்சான் ஏண்டா அங்கப்பந்த அண்ணான்னு அடேய் ஆறு லட்சம் மிஷின் ரிப்பேராக போகுதுன்னா நீ என்னடா அவுத்துக்கிட்டு என்ன மயிருக்கடை அந்த மிஷினை வாங்குற ஏன்னா அத்தனை பிரித்து செட் பண்ணி குத்துறத குத்தி கேட்குறத கேட்குற மாதிரி பண்ணிவிட்டு பண்ணுறதுக்கு தான் எங்கேருந்து வருதுன்னு தெரியுதா எல்லாம் பேசாதீங்க பேசாதீங்க நாங்கள் அந்த மிஷினை எங்கே பதுக்கி வச்சுருக்காங்கன்னு தெரியுதா எங்கே எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு தெரியுதா இருபது லட்சம் மிஷின் அச்சடிச்சு வச்சுருக்கான் வெளியில் இருக்குங்கிறான் இந்த ஊடகங்கள் என்ன கேள்வி கேட்குறவங்க மாதிரி நிக்க வச்சு நாளைக்கு வராற கேளுங்களேன் ஆட்டிக்கிட்டு வராதுல்ல சொல்லுங்க ஐயா உங்களுக்கு பதில் கிடைத்து விட்டதா இல்லை நாற்பது வருஷமா இருக்கீங்களே உன்னை வந்து தலைவன் நான் யாரும் நினைக்கலையே அதான் கேட்குறீங்க நான் பெரியாரில்ல அண்ணா அல்ல அவங்க அன்னைக்கு அவ்வளோ உழைச்சி களைச்சி என்னோட உழைப்புலாம் ஒன்றும் இல்லை அறிஞர் அண்ணா அவ்வளோ எளிமையாக வாழ்ந்தார் பெரியார் அவளை எளிமையாக வாழ்ந்தார் தேர்தல் வேணாம் அப்படின்னார் ஆனால் அவர் பேரை சொல்லிக்கிட்டு இன்றைக்கி ஆட்சி அவர் வழியில் எளிமையாக இருக்கிறார்களா எல்லோருக்கும் பதவிகளையும் பொறுப்புகளையும் உரிமைகளையும் பிரித்து கொடுத்துருக்காங்களா அப்படிங்கிறத நான் பிரிச்சு பிரிச்சு பேசுவேன் வெற்றி பெற இல்லை வெற்றி பெற முடியாத பட்சத்தில் என்ன பேசிக்கலாம் இடமில்லை இது வெற்றி வரும் போகும் என்னோட உரிமை நான் பல தேர்தலில் போட்டி போட்டிருக்கேன் ஐயா கூட ஒரு தேர்தலில் போட்டி போட்டிருக்காங்க அதனால ஒரு எப்போவுமே இப்படி இருந்துருமா என்ன நான் அநேகமாக நம்புவேன் எனக்கு அதான் அந்த உறுப்பினருக்கு போட்டிடுறதுக்கு ஒரு ஒன்றோ ரெண்டோ கொடுக்கும் பட்சத்தில் நாங்கள் போட்டிடுவோம் கண்டிப்பாக கொடுப்பாங்கன்னு நம்புகிறேன் அது வரைக்கும் சும்மா இருக்க முடியாது அதனால் எங்கள் பிரச்சாரங்களில் ரெண்டு மூன்று தொகுதிகளில் ஆரம்பித்து ஒரு வாரமாக போய்கிட்டுருக்கோம் கற்கை நன்றி கற்கை நன்று பிச்சை புகினும் கற்கை நன்று இல்லையா அவங்க பிச்சை காசுன்னு சொல்லியிருக்காங்களா தவறு அப்படிலாம் சிரமப்படுத்தி பேசக்கூடாது தான் ஆனால் ஆயிரம் ரூபாய் ஆறாயிரம் ரூபாய் ஐநூறு ரூபாய் இது கொடுக்குறாங்க அதை பாராட்டலான்னு ஒரு பக்கம் இருந்தாலும் நாற்பத்தஞ்சாயிரம் கோடியா நாற்பத்தஞ்சாயிரமா மாத மாதம் வட்டி கட்டுறாங்க அதுதான் ரொம்பவும் ஜீரணிக்க முடியாததாக இருக்குது என்னை பொறுத்த வரைக்கும் எங்கள் இந்திய ஜனநாயக பள்ளிகளின் கொள்கை வந்து இந்த அயல் நாட்டு அந்நிய முதலீடு எல்லாத்தையும் தூக்கிடணும் இரும்பு கொட்ட மாதிரி ரிஷ பிரச்சிலான மாதிரி எல்லாத்தையும் மூடிட்டு இங்கே உற்பத்தி பெருக்கணும் இங்கே உள்ளவர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கணும் இவங்க சம்பாரித்து வச்சுக்கிட்டு எல்லாம் பண்ணுறாங்க அது உங்களுக்கெல்லாம் தெரியாதது அல்ல அவங்களுக்கு பிச்சை என்ன சொன்னது குஷ்ப பிரார்ட்டியார் செய்த தவறு அப்படிலாம் சொல்லக்கூடாது ஏதோ அவரு கொடுக்குறவன் கொடுக்குறான் வாங்குகிறோம் வாங்குறாங்க இந்த நீ கொடு பத்தாயிரம் கொடு பதினஞ்சு லட்சம் கொடுக்க சொன்ன மாதிரி கொடுங்க ஐயா தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட்டு பேர் தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட்டு பேர் தான் கடன் வாங்கிட்டு காணா போயிடுறாங்க ஓடி போயிடுறாங்க பல லட்சம் கோடி பல ஆயிரம் கோடி கடனை திருப்பி கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்னு ஒரு ஸ்டேட் பேங்க் வங்கி தலைவர் சொல்கிறார் ரகுராம் ராஜன் ச சரித்திரமிட்ற மோடி அவர்களே நீங்கள் ஆர்எஸ்எஸ் அலுவலகத்தில் கூட்டி பெருக்கிட்டு இருக்கீங்கள அப்போவே இந்தியா பாகிஸ்தானை பிறக்கிறதுக்கு முன்னாடியே இந்தியா பாகிஸ்தான் போர் நடந்து அதில் இந்தியா ஜெயிச்சிருக்கு நீங்கள் அப்போ பிறக்கவே இல்லை இது போன்று அடுக்கிக்கிட்டே வர்ற ரகுராம் ராஜன் சாதாரண ஆள் இல்லை நீங்கள் தான் ஒம்பது வருஷத்தில் ஏதோ சாதனை பண்ணுற மாதிரி பிரத்திக்கிறீங்களே ஆதலினால் நான் என்று சபதமேற்கிறேன் பா கா இங்கு கால் ஒன்றை விடமாட்டேன் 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 என்னுடைய ஆயுதத்தை கையில் தூக்குவேன் சம நோக்கு சமூக நல்லிணக்கம் இதுதான் எங்களுடைய தாரக மந்திரம் என்ன செல்ல பாண்டியன் பார்த்துக்கலாம் ஆ நல்ல கேள்வி நல்ல கேள்வி அற்புதமான கேள்வி இத்தனை நாள் வராததில்ல இந்த போதை பொருள் முக்கியமா சொல்ற கேட்டுக்குங்க எல்லாம் குஜராத் துறைமுகத்துல இருந்து வருது யார் கையில இருக்கு துறைமுகம் தங்கமும் அந்த மாதிரிதான் தங்கம் ஏறிட்டே இருக்கு இல்லையா அதானி அம்பானி போர்ட்டுக்கு வருது யாரு ஏர்போர்ட்டே அவங்க கையில இருக்கு துறைமுகம் அவங்க கையில இருக்கு அங்க அவன் யார் வந்தாலும் சரி இந்தா புடி கொண்டு வித்துக்க பழச்சிக்க எனக்கு விட்டு ஓ தமிழ்நாடா தான் ஒழிக்கணும் அங்க உள்ளவன் எல்லாம் அழிச்சு தள்ளு அப்படின்னு கொடுத்து விடுறான் வேற இருந்து வரும் வேற இருந்து வருது சகோதரா இருந்து வரும் இந்த போதை பொருள் அனைத்தும் கொக்கைன் கஞ்சா கஞ்சா எல்லாமே இப்போ இருபத்தி நாலாயிரம் கோடிக்கு சூரத்தில் கைப்பற்றப்பட்டது அதுக்கப்புறம் என்ன ஆச்சு இப்படித்தான் ஆச்சு சட்டம் யார் ஜாபர் சாதிக்கார்கிட்ட யாரா இருந்தாலும் சரி தலையை வெட்டு போதைப் பொருள் விற்கிறவன தலையை வெட்டு ரெண்டு பேரை வெட்டி போடு நாலு பேரை வெட்டு அடுத்து பண்ணுவானா பாரு ஏதும் போத மதுவரும் இருக்கக்கூடாது மதவும் இருக்கக்கூடாது தமிழ்நாட்டே ஒலிங்க என்ன அதை பார்த்துக்கலாம் ஒரு எண்ணம் இந்த புத்தகங்கள்லாம் படித்து படிக்க ஆள் இல்லாமல் இருக்காங்க படிப்பவங்களை அதிகமாக்கு குடிப்பவங்களை குறை முற்றிலுமா நீக்கு அதைத்தான் நாங்கள் இயற்கை விவசாயத்தை முன்னெடுப்போம் தமிழர்களை காப்பாற்றணும் மீனவர்களை காப்பாற்றணும் மிகப்பெரிய ஒரு ஆபத்தில் நாடு இருக்கு அதனால எனக்கு பயந்தே என்ன சேர்க்காமல் இருக்கிறவங்க ஒரு பக்கம் இருந்தாலும் அதை பத்தியெல்லாம் கவலை இல்லை நாங்கள் எங்களுடைய பயணம் தொடரும் போராட்டம் தொடரும் ஆமாம் அதிமுக என்பது சாதாரண நீக்கம் இல்லை திமுகவுக்கும் பாரம்பரியம் இருக்குது எல்லாம் இருக்குது பின்னே அதை கடத்திட்டு போகிறவங்க அதுக்கப்புறம் வந்தவங்க தனக்காக பயன்படுத்தி கொண்டு இருக்கிறார்கள் என்றாலும் கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் அதை அப்புறம் பார்த்துக்கலாம் இதன் மூல வேறாக ஆணி வேறாக இந்த நாட்டை சீரழிச்சிக்கிட்டு இருக்கிறது இந்த நாட்டை குட்டிச்சுவராக்கி கொண்டு இருக்கிறது பாஜக என்ற இயக்கம் அதை நான் வேறோடும் வேறொடி மண்ணோடும் வேறடி மண்ணோடும் எடுத்து வீசுவதற்காக நாங்கள் தப்பு ஆயத்தமாக வந்தா வரட்டும் ஈடி வரட்டும் வீடி வரட்டும் இந்த வீடின்னு ஒரு தெரியுமா அந்த காலத்துல இந்த பொம்மலைகிட்ட போனா தப்பா அதெல்லாம் தப்பா போட்டுறதுங்கப்பா அவள மேலே தப்பு இருக்குது அந்த மாதிரி வீடி வந்து போய் அங்கங்க அரிசி அரி அரின்னு அரிச்சுக்கிட்டு ரெண்டு வக்க அரிசிக்கிட்டு இப்படியே டாக்டர்கிட்ட ஓடுவான் அவர் அது இல்லாமல் சிவபால் என்னது சைபால் அது ஒரு டப்பியை வாங்கி யூஸ் பண்ணுறவன் இருக்கான் அந்த கையிலேயே போட்டு பரவட்டா பரவட்டாக இருக்கான் ரோடு போடுவான் அந்த மாதிரி பல இதுக்கு அந்த காலத்தில் வீடி வந்தது இந்த காலத்தில் ஈடி வருது அதுவர்கள் ஆயுதத்தில் ஒன்று ஏன் ஆஃபீஸுக்கு வந்தால் என் கக்கூசு பாத்ரூம்லாம் க்ளீன் பண்ணிட்டு தான் போகணும் ஏன்னா என் ஆஃபீஸு இருபது வருஷமாக எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும் நான் என்ன நிலையில் இருக்கேன்னு தெரியும் சம்பாரிச்சதெல்லாம் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சது ஈடி வரணும் வந்தால் எனக்கு அழைப்பா ஏன்படுத்துகிற நாலு கோடி நாசமாக போச்சுப்பா நல்ல படம் நான் எடுத்து தயாரித்த அற்புதமான அருமையான படம் இந்த சரக்கு தான் அதை இவர்கள் வெளியிட விடாமல் தடுத்து விட்டார்கள் பார்த்துக்கலாம் எல்லாருக்கும் வழி இருக்குது அதனால் ஈடி சொன்னிங்க இல்லையா இன்னும் சொல்லிக்கிட்டு இருந்தேன் ஆ வீடி வீடி வரணும் கூடாப்பா நீப்பா ஈடி வரணும்ப்பா நீ வேறு அவன் மறந்து போயிருக்கிறான் தப்பு பண்ணாமே வீடி வர சொல்கிற ஆ நெல்லுங்க நில்ங்க ஈடி ஆகா ஆகா ஆமாம் ஈடி வந்து அனுப்புகிறாங்க அப்புறம் நீதிபதியில் கிளப்பி விடுறாங்க சும்மா இருக்கிறவனே அந்த கேஸ் கொண்டா அவன் எப்படி ஜெயிச்சான்னு பார் அது மறுபடியும் நீ கொண்டா இந்த எலெக்ஷனுக்கு இப்போ எதாவது ஈவிஎம் மெஷினுக்கு ஏதாவது பண்ண மாட்டேங்கிறீங்களே எல்லாத்துக்கும் ஒரு சட்டம் தானே இப்ப இருந்தாவது பண்ணுங்கப்பா சொல்லுப்பா அதே மாதிரி எந்த கட்சியோடய கூட்டணி வைக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி பேசின ஒரு கட்சி ஆகட்டும் எதிர்த்து பேசின ஒரு கட்சி ரெண்டு பேருமே ஒருத்தவங்களோட கூட்டணி வச்சிருக்காங்க இன்னொரு கட்சியே இணைச்சுட்டாங்க நீங்க யாரை சொல்றீங்கன்னு வந்து தெரியுதப்பா தெரியுதப்பா இளைய வளர்த்தி கிணத்துல பாலும் கிணத்துல தள்ளிட்டே நாட்டாம அப்படிங்கிறியா சரத்குமார் அவர்கள் ஒரு சக நடிகர் எனக்கு மூத்தவர் ஆமா அப்புறம் நடுராத்திரிகள் ஏன் பொண்டாட்டி எழுப்பி கேட்கலாம் சொல்லக்கூடாது அது அவங்க பிரச்சனைப்பா இப்போ நீங்க கேட்க வந்தது கேளுங்க கொஞ்ச நேரம் சிரிக்கலான்னு சொல்லிச்சேன் நாளைக்கு என் கட்சி அப்பா அதுக்கு நான் ஆரம்பிக்காம அழிச்சிட்டு போயிருந்தேன் ஏதோ இப்பதான் ஆரம்பிச்சிருக்கோம் பத்து பேர் பாருங்க எனக்கு பின்னாடி வர்றாங்க குளிச்சி வந்துருச்சு அவ்வளவு ஆர்வமா இருக்கா ஐயா கட்சி ஆரம்பிச்சதுனாலதான் அவங்க ரெண்டு பேரும் கலைச்சிட்டு போயிட்டாங்க அதெல்லாம் இல்ல அதெல்லாம் இல்ல நீங்க எதுவும் பேசுறீங்களா அவங்க கேள்விக்கு பதில் சொல்லுங்க நான் இப்ப லேட்டா வந்து காரணமே இந்த அவரு ரகமான ஒருத்தர் ஐயா பத்தி சொல்லியிருந்தாங்க பத்திரிகையாளர் ரகுமான் பத்திரிகையாளர் சரி ஒரு பத்திரிகையாளர் அவரை பத்தி பாப்பாலும் கூகுள்

அவர் வந்து எதை போன நிகழ்ச்சியில மது உழைப்புக்காக செல்லப்பாண்டியா வியாபாரிகள் வியாபாரிகளுக்காக குரல் கொடுத்த சவீர் போயிருக்கிறாரு தமிழ் மண்ணுக்காக குரல் கொடுத்த புதுச்சேரியர் கண்ணதாசன் வந்து இருக்கிறாரு கல்விக்காக குரல் கொடுத்த ஐயா சாமி உணர்ச்சது பல்ல அவர் பத்திரிகையாளர் அதுக்கு தர வேண்டாமா இவரு ஐயா முன்னூறு படங்களுக்கு மேலாக பகுத்தறியவை ஊட்டிய மற்றவங்கள பூனையை குறுக்க விட்டு படம் எடுத்தவர் ஐயா மன்சூன் அலிகா நான் பகுத்தறிவெல்லாம் ஊட்டுறீங்க நீங்க வேற காசு குடுக்கறது ஐயா சுருக்கமா சொன்னா பக்திக்கு பக்திய வச்சு பக்தியாளர்களை வச்சு தேர்தல் களத்துக்கு ஒரு கோசி வருது பகுத்தறிவ வச்சு ஒரு கோசையா அரசியலுக்கு இந்த தேர்தல் களத்துக்கு வருது நாங்க தாஜ் மார்க்கும் மதுப்பிரியர்கள் மூலமாக ஒரு பகுத்தெறியை ஊட்டி பக்திக்கும் ஒரு பகுத்தெறியை ஊட்டி ஒரு மாற்றத்தை உருவாக்குவதற்குத்தான் இந்திய ஜனநாயக புலிகள் களத்தில் நிற்குது நன்றி ஐயா நன்றி ஐயா நன்றி மிக்க நன்றி மிக்க நன்றி